Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல டே 14 பார்க்குறோம். வியாழக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் லஞ்ச் வேலை நடந்துகிட்ருக்கு. சுண்டல் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடு வந்து வெந்துகிட்ருக்கு. அது வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுட்டேன். கோவக்காய் பொரியல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. நேற்று வந்து ஒரு நேரம் சாப்பிடலை. அதாவது புதன்கிழமை வந்து சமோசாவெலாம் சாப்பிட்டதுனால வயிறு கும்முன்னு இருந்தது. நைட்டு வந்து சுடு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கம்முன்னு படுத்தாச்சு. அதனால் ஸ்கூலுக்கு போகும்போதே நான் பார்த்திங்கன்னா வெயிட் செக் பண்ணிட்டேன். லஞ்சு வந்து ரெடி ஆயிடுச்சு. பேக் பண்ணிட வேண்டியதான். இந்த வாரம் ஃபுல்லாகவே குழம்பு சாதம் தான் கொடுத்து விட்டேன். அடுத்த வாரம்லாம் எனக்கு குழம்பு சாதம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டா. அடுத்து குழம்பு சாதம் கட்டாயிரும். சுண்டல் குழம்பு சாதம், கோவக்காய் பொரியல், ஸ்நாக்ஸுக்கு பொரி உருண்டையும் மரவள்ளி கிழங்கு சிப்ஸும் கொடுத்தாச்சு. வெயிட்டும் செக் பண்ணி பார்த்துட்டேன். 75 600 கிராம் இருந்தது. ஆச்சரியமாக தான் இருந்தது. ஒரு நேரம் சாப்பிடாததுக்கு டக்குன்னு குறையுதா அப்படின்னு. நம்மளால் சாப்பிடாமே இருக்க முடியாது. இதுவும் நிரந்தரம் கிடையாது. நாளைக்கே 3 நேரம் சாப்பிட்டா அப்படியே கூடிரும். சந்தோஷமே விடக்கூடாது. நம்மளோட பாடி கண்டிஷனுக்கெலாம் வருஷம் முழுக்க விரதம் மாதிரி டயட்டு இருந்தே ஆகணும். வேறு வழியெல்லாம் கிடையாது. பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் பார்க்கில் போய் ஒரு 2 ரவுண்டு 3 ரவுண்டு நடந்துட்டு வந்துட்டோம். நடந்துகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பக்கத்தில் குட்டியாக ஒரு அத்தி மரம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அத்திப்பழம் குட்டி குட்டியாக இருந்தது. பழமாக இருக்கும் போல் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தா பூரா சொத்தை. நேற்றே பார்த்தோம், இன்றைக்கும் அப்படி தான் இருந்தது. அதை வந்து பறித்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். காலையில் கொஞ்சம் பேர் தான் வர்றாங்க வாக்கிங்கு. அதில் நாங்களும் ஒருத்தர். 2 நாளும் என்னமோ நான் மட்டும் போனேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சியும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். சின்ன வயசுலலாம் மடி கட்டிட்டு அத்தனை பழம் சாப்பிடுவோம். பக்கத்தில் மேற்கால தோட்டத்தில் இருக்கும். அவங்க வர்றதுக்குள்ளே ஓடி ஒரு மடி பெருக்கிட்டு வந்துடுவான். இப்போ இதெல்லாம் காசு போட்டு வாங்கி திங்கிறதா இருக்குது. சரி, அதை விடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு கருப்பு வச்சு கம்பு கஞ்சியும் கோவக்காய் பொரியலும் வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. நாளைக்கு ஆடி கடைசி வெள்ளி, அந்த வேலையெல்லாம் இருக்குது. அப்புறம் மறுநாள் ஆடி கிருத்திகை, அதனால் வீடு தொடச்சே ஆகணும். ஃபஸ்ட்டு கஞ்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன். பழசானதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது.
பார்க்லேயே கொஞ்சம் நேரம் நானும் என் தங்கச்சியும் பேசிக்கிட்டே நடந்ததுனால இன்றைக்கி டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணுற வேலையும் இருக்குது, அதனால் நான் போயிடுறேன் அப்படின்ட்டு போயிட்டா. நான் வந்து ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு நான் போயிட்டேன். போயிட்டு சும்மா இருக்க மாட்டாமல் டீ வச்சு கொடுக்கா, தலை வலிக்குது அப்படின்னு கேட்டு அவகிட்ட டீ வச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். என்னோடய பாலையும் காய வச்சு கொடுத்துட்டா. இந்த வாய் இருக்குதே, வாய் பஞ்சாயத்து கிணறு மாதிரி சும்மாவே இருக்க மாட்டேங்குது. டீ டீன்னு இப்போல்லாம் டீயாக குடிச்சிட்ருக்கிறேன். வாயை கட்டுப்படுத்தினா தான் ஆகும். வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கு போனேன். தங்கச்சியும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. மில்லட் அரிசி எடுக்கலான்னு போனேன், எங்கள் வீட்டில் தீர்ந்து போச்சு. அதை தான் எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளும் சோறு சாப்பிட்டுக்கலாம் வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டேன். சாவி எடுத்துகிட்டு வந்து திறந்து எடுத்துகிட்டு போயிரு, இனி வந்து காலிங் பெல் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா மண்டையை பொளந்து விடுவேன்னு சொல்லி திட்டிட்டா. அப்புறம் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து வச்சுட்டேன். சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு உளுந்து வறுத்தேன். உளுந்து பர்ஃபி செய்யலான்னு அதை என்னமோ வறுத்தேன். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கவும் கட் பண்ணி வச்சுட்டேன். வறுத்த மேனிக்கு இன்றைக்கி வரைக்குமே ஆறிக்கிட்டு தான் இருக்குது. அதை எப்படியாவது நாளைக்காவது செஞ்சு முடிக்கணும். உடம்புக்கு ரொம்ப சத்தானது அப்படின்னு சொல்லவும் தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். அது என்னமோ அதுக்கு இன்னும் நல்லா நேரம் வரல போல இருக்குது, அப்படியே கிடக்குது. நல்லா சிம்மில் வச்சு வறுத்தா வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். கருகு விட்டுறாமல் வறுத்து எடுக்கணும், சிகப்பு கலரில் வர்ற வரைக்கும். இதை அப்படியே வறுத்துட்ருக்கட்டும் அப்படின்ட்டு நான் போய் சாப்பிட போயிட்டேன். தேனை அரிசி சாப்பாடு, சுண்டல் குழம்பு, கோவக்காய் பொரியல் லஞ்சு. இன்றைக்கும் லஞ்சு நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்டேன். காலையில் கொஞ்சம் மைல்டாக சாப்பிட்டு நைட்டு நல்லா ஹெவியாக மதியம் நல்லா ஹெவியாக சாப்பிட்டாரேன். கோவக்காய் வந்து அப்படியே சிம்மிலேயே வச்சு வறுத்தெடுத்தது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டாச்சு. இனி அப்படியே ஒவ்வொரு வேலையாக செய்யணும். என்ன பேசுகிறதுனே தெரியல. வெயிட்டு குறைஞ்ச மாதிரியும் தெரியல, குறையாத மாதிரியும் தெரியல. 15 நாள் முடிஞ்சு போகுது. 1 கிலோ குறையுது, திரும்ப கூடுது. 15 நாளைக்கு 1 கிலோ குறைச்சதே பெரிய அதிசயமாக இருக்குது. 76,800 ஸ்டார்ட் பண்ணி 75,600க்கு வந்திருக்கோம். இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு இதில் மாற்றிட்டு 1/4 டம்ளருக்கு உடச்ச கடலை சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதில் 2-3 ஏலக்காய் வேறு சேர்த்துட்டு அப்படியே வச்சுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போயாச்சு வாக்கிங் போகிறதுக்காக. காலையில் ஒரு 1000 ஸ்டெப்பு வந்துடும், இப்போது ஒரு 2000 3000 வந்துடும். அவ்வளோதான் நம்மளோட வாக்கிங்கு. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போக வேண்டியதாக இருக்குது. ஒரே ஏரியா போனால் பயமாக கிடக்கு. வாக்கிங் போகாமல் சும்மாவும் உட்கார முடியல. பார்க்குக்கு போயிட்டு எல்லோரும் நடக்கிறாங்க, நம்ம மட்டும் சும்மா உட்கார்றோமே அப்படின்ட்டு வாக்கிங் போகிறதா இருக்குது.
இங்கே சும்மா இருக்க மாட்டேன் என் தங்கச்சி, ஏதாவது போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பாள். நான் ஃபோன் எடுத்தேன்னா என் தங்கச்சி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு ஓடியாந்துருவா. செத்த வாயை மூடு அப்படின்ட்டு தான் நான் வீடியோவே எடுப்பேன். என் தங்கச்சி வரமாட்டேன்னு சொல்லுவாள், ஆனால் என் தங்கச்சி பொண்ணு ஒடியாந்துருவா வீடியோக்குள்ளே. இதான் வாக்கிங் ஸ்டெப்பு, பார்த்துக்கோங்க. நைட்டு டின்னருக்கு எதுவுமே ரெடியும் பண்ணலை. திரும்ப திரும்ப சாப்பிட்டதவே சாப்பிட்ற மாதிரி இருக்குன்ட்டு 2 செவ்வாழைப்பழம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ப்ரெட்டு இருந்தது, அதையும் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. Maida, white rice, white sugar இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன். எதை எதை நினச்சனோ அது அது உள்ளே ஆட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அப்படியும் தான் வெயிட் லாஸ் போயிட்டுருக்கு, ஸ்லோவாக போகுது. அந்த மாதிரியே போகட்டும் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். 2 ப்ரெட்டு 2 செவ்வாழை சாப்பிட்டு என் தங்கச்சி வீட்டில் போய் செத்த நேரம் கதையடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுக்கணும். இப்போலாம் வீடியோவில் தண்ணி குடிக்கிற மாதிரி காமிக்கிறதில்ல. நல்லா தண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தூங்குங்க. எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா பழமெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சீத்தாப்பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம். நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்காக பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம போய் படுக்க வேண்டியதான். இப்படி தான் நேற்று டயட்டு விளாக் போச்சு. வியாழக்கிழமை டயட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வெயிட்டு குறையிற மாதிரி இருக்குது, அப்புறம் பார்த்தா கூடிடுது. மெயின்டைன் பண்ணி போக தெரியல, இப்படியே தான் போகுது. இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். என்னோடய டயட்டை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாய்.